ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பெண்களை இப்போ இதய நோய் பல்வேறு விதங்களில் பாதிக்குது. இரத்த ஓட்டம் இல்லாததால மார்பு வலி, மாரடைப்பு, இரத்த ஓட்ட இழப்பால இதய தசையோட ஒரு பகுதி மட்டும் செயலிழப்பது, இதய செயலிழப்பு, உடலோட தேவைகளை பூர்த்தி செய்ய இதயம் போதுமான இரத்தத்தை பம்ப் செய்ய முடியாத நிலை, அரித்மியா, இதய துடிப்போட விகிதத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இப்படி பல இதய நோய்கள் பெண்களை பாதித்து வருது. பெண்களுக்கு இதய நோய் ஆபத்து அதிகரிக்க முக்கிய காரணங்கள் ஒன்று அலட்சியம். பெண்கள் தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை அலட்சியப்படுத்துவது முதல் காரணமா சொல்லப்படுது. சிறு வலியா இருந்தா கூட இது வாயு பிரச்சனை, வயிற்று வலி, நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனையா இருக்கலாம் என அதை அலட்சியம் செய்து மருத்துவம் பார்க்காமலே விட்டு விடுகிறார்கள். அதுக்கப்புறமா உணவு முறை, மைதா சேர்த்த உணவுகள், எண்ணெய் அதிகம் இருக்கக்கூடிய உணவுகள், எண்ணெயை சூடுபடுத்தி மறுபடியும் அதை சூடுபடுத்தி பயன்படுத்துவது, அதிகமா வெளியில தயாரிக்கப்படக்கூடிய உணவுகளை சாப்பிடுவது. அதுக்கப்புறமா இரத்த அழுத்தம், பெண்களுக்கு இரத்த அழுத்தம் அதிகமாக இருப்பது, ஆனா இதை ஆரம்ப நிலையில இவங்க கவனிக்காம விட்டு விடுவது. அதுக்கப்புறமா கொலஸ்ட்ரால், மோசமான உணவு பழக்கங்கள் காரணமா பெண்களுக்கு கொழுப்பை அதிகரிக்க செய்யுது. அதுக்கப்புறமா மன அழுத்தம், பெண்களுக்கு இதய நோய்கள் ஏற்படுவதற்கு மன அழுத்தமும் முக்கிய காரணமா சொல்லப்படுது. ஆண்களை விட பெண்களுக்கு மன அழுத்தம் அதிகமா உள்ளது. இப்போ கர்ப்பிணி பெண்களுக்கும் இதய நோய் இருப்பதா சொல்லப்படுது. இதுல சிலருக்கு பிறக்கும் பொழுதே இதயத்துல துளை இருப்பது, வாழ்வு பிரச்சனை இருப்பது, இப்படிப்பட்டவங்க திருமணத்திற்கு முன்னதாகவே ஒரு முறை முழுமையான உடல் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது என சொல்லப்படுது. திருமணத்தின் போதும் கர்ப்பத்தின் போதும் மருத்துவரின் கண்காணிப்போட தயாரா இருக்க வேண்டும். இவங்க முன்கூட்டியே இதயத்தை பரிசோதித்து தயாராகும் பொழுது கர்ப்ப காலத்துல தாய் சேய் arokiyam பாதிக்கப்படாம பார்க்க முடியும் என சொல்லப்படுது. சில நேரங்களில் முதல் முறை கருத்தரிக்கும் பொழுது இதய நோய் இருப்பது கண்டறிந்தால் அவங்களுக்கு உரிய மருந்துகள் கொடுப்பது சவாலானதா இருக்கும் எனவும் சொல்லப்படுது. இந்த காலகட்டங்களில் பெண்களுக்கு இதய பரிசோதனை செய்து கொள்ள வயது ஒரு முக்கியமல்ல என சொல்லப்படுது. சிறு வயதிலிருந்தே இதய பரிசோதனை செய்து கொள்வது நல்லது எனவும் சொல்லப்படுது. அதாவது இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பிறக்கும் பொழுதோ ஆரம்ப காலத்திலோ இருப்பவர்கள் இதை தவறாமல் கடைபிடிக்க வேண்டும் என சொல்லப்படுது. பொதுவா இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்கள் மெனோபாஸ் காலத்துக்கு பிறகுதான் உடல் பரிசோதனை செய்து கொள்வதா சொல்லப்படுது. இதுவும் பெண்களுக்கு இதய நோய் அதிகமாக இருப்பதற்கான ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. இளம் பெண்கள் 18 வயதிற்கு பிறகு ஒரு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது அவர்களுடைய உடலை கண்காணிப்பதற்கு வசதியாக இருக்கும் எனவும் சொல்லப்படுது. பெண்களுக்கு இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், கொலஸ்ட்ரால் இருந்தால் வருடத்திற்கு ஒரு முறை முழு உடல் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் எனவும் சொல்லப்படுது. நெஞ்சுவலி இருந்தால் அடிப்படையான இதய பரிசோதனை, ECG, echo பரிசோதனைகளையும் செய்து கொள்ள வேண்டும் என சொல்லப்படுது. பெண்கள் தான் இந்த சமூகத்திற்கு மிக முக்கியமானவர்கள். அவர்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருப்பதை எப்போதுமே உறுதி செய்து கொள்ள வேண்டும். பெண்கள் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே அந்த சமூகமும் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் பெண்கள் எந்த தயக்கமும் இல்லாமல் மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொள்வதற்கு முன்வர வேண்டும். ஏதாவது உடலில் நோய் அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக பரிசோதனை செய்து கொள்வது ஆரம்பத்திலேயே அந்த நோய்களை கண்டுபிடித்து அதற்கான தீர்வுகளை மேற்கொள்ள முடியும் என சொல்கிறார்கள் மருத்துவ வல்லுநர்கள்.